CHENNAI நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். CHENNAI நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து நரம்பு சம்பந்தமான நோய்க்கான தீர்வை தான் நம்ம பார்க்க போறோம். இதை வந்து ஊர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தலைக்காட்டி சிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோழிங்களுக்கு இந்த பிரச்சனை எதனால வருது அப்படின்னா, அதாவது அவங்களோட நரம்பு பகுதியில நரம்புல வந்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வந்து கோழிகளுக்கு இந்த மாதிரியான நோய்கள் வரைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட இயற்கை முறையிலேயே இயற்கை வைத்தியத்திலே வந்து இதை நம்ம சரி பண்ணிடலாம். பட் இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கோழிகள் இறக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து கண்டிப்பா வந்துருவாங்க. ஸோ இது நம்ம ஸ்டார்டிங்லேயே கவனிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலான்றதை நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த இதை வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. கமெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு நோய் வருது, இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்போ வந்து நான் இதை நான் உங்களுக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்க, ஃபோட்டோஸோட மெயில் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க. இப்போ அவங்க மெயில் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ போட்டோம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் மெயில் பண்ணியிருந்தீங்க. இப்போ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் வந்து இப்போ இந்த பதிவை வந்து நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த நோயை பொறுத்த வரைக்கும் கோழிங்களுக்கு வந்து அதாவது அவங்க எப்படி அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தலையை வந்து சுத்தமாக திருப்பிப்பாங்க. அவங்களால எந்த விதத்தையும் அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாப்பிடாதனால தண்ணியோ இல்லை வந்து எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதனால வெயிட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஆகிட்டே வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இம்யூனிட்டி பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். ஸோ இதெல்லாம் வந்து கோழிங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் முதல்ல வரும். அதுக்கப்புறமா தான் வந்து கோழிங்க வந்து இறக்கக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை மருத்துவத்தில் இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. இந்த தீர்வுக்கு வந்து நம்ம என்னென்ன தேவையான பொருட்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வந்து காஞ்ச மிளகா, அதாவது வந்து வர மிளகான்னு சொல்லுவாங்க. அதில் உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துருங்க. ஒரு மூணு மிளகு, மூணு மிளகால இருக்க விதையை எடுத்துருங்க. அப்புறம் ஒரு அஞ்சு மிளகு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் துளசியில கருந்துளசி இருந்துச்சு அப்படின்னா அதை எல்லாம் எண்ணெய் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த விழுதை வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து கொடுங்க. கோழிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்த மாதிரி டைம்ல அரை வயிறு கோழிக்கு வந்து நிரம்பினா போதும். ஸோ அந்த மாதிரி தீவனங்க வந்து கொடுங்க. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து ஸ்ட்ரென்த் வந்து இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கும் போது ஸ்ட்ரென்த் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா கோழிங்க வந்து சரியாக தீவனம் எடுக்க மாட்டாங்க. அந்த தீவனம் எடுக்காததுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் குறைஞ்சிட்டே வரும். ஸோ நம்ம வந்து கொடுக்கறது வந்து அவங்களுக்கு நல்லா நல்லா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குற மாதிரி, நல்லா வலு கொடுக்குற மாதிரியான உணவுப் பொருட்கள் கொடுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் உணவுப் பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு மூக்கடலை இருந்துச்சு அப்படின்னா அந்த கருப்பு மூக்கடலையை நைட்டு ஊற வச்சுடுங்க. அந்த ஊற வச்ச மூக்கடலையை நல்லா அதை வந்து காலையில் சின்ன சின்னதாக நசுக்கி அந்த தோலை உரிச்சிடுங்க. தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக நசுக்கி அதை வந்து கோழிங்களுக்கு கொடுங்க. நிறைய கொடுக்காதீங்க, ஒரு ரெண்டு மூணு கொடுங்க. ஒரு பாதி வயிறு வந்து ஃபில் ஆனால் போதும். ஒரு எனர்ஜிக்காக அது வந்து அது வந்து நிறைய வந்து அவங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும், நிறைய சத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த கருப்பு மூக்கடலை கொடுக்குறோம். அது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதை நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். ஸோ அந்த எனர்ஜியோட பாதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி, நல்ல வெது வெதுப்பான தண்ணி கொடுங்க. இதுலேயே வந்து கோழிங்களுக்கு வந்து எண்ணெய், உங்களுக்கு வந்து இந்த எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நிறைய பேர் வந்து இந்த சுளுக்குக்கெலாம் கூட நாட்டு மருந்தில் வந்து எண்ணெய் கிடைக்கும், முடக்கத்தான் தைலம் அந்த மாதிரி. அது கிடைச்சா கூட நீங்கள் வந்து அந்த அவங்களுக்கு வந்து பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக வந்து நீங்கள் நீவி விடலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் ஆகுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம காலையிலையும் மாலையிலையும் ஏழு நாள் கொடுங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இதில் நான் போட்டிருக்க வீடியோ வந்து என்னோட நண்பரோட கோழிக்கு இதே மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. இந்த நாட்டு வைத்தியம் பண்ணி அவருக்கு இந்த கோழி வந்து நல்லபடியாக ரெடி ஆச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு இந்த இது. அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த சக்ஸஸ் வந்து ஒரு கோழி அந்த அதை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அவங்க கோழி வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த கோழி வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்படியே அந்த திரும்பிக்கிட்டே தான் அந்த கழுத்து சுளுக்க சுளுக்குனா மாதிரி த அந்த கழுத்து வந்து அவங்களால நிமிக்க நிமித்தவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. அதே கோழியை இந்த மருத்துவம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி வந்து நல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இதை நம்ம ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.